Welcome to my channel. நீங்கள் யார் பற்றி பேச போகிறேன்னா, இவர் ஒரு வீடு வாங்கிக்கிறார். எப்படி வாங்கினார்? வாழ்க்கையில் சம்பாதிச்சு வாங்கலை. நம்ம ஒவ்வொரு வீடு வாங்கும்போது கஷ்டப்பட்டு லோன் வாங்கி இஎம்ஐ போட்டு வீடு வாங்குவாங்க. ஆனால் இவங்க எப்படி வாங்கினான்னு உங்களுக்கே தெரியும். இவங்களோட வியூஸ் பார்த்து பார்த்து நீங்கள் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா யூடியூப் போய் பார்ப்பீங்க. அப்படித்தான் வீடு வாங்கிக்கிறாங்க. மக்கள் நல்லா சிந்திக்க வேண்டும். இவரோட வீடியோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னா சமையல் வீடியோ இருக்கும், இல்லைன்னா வீட்டை காட்டி வீடியோ இருக்கும், வாத்து கோழி சண்டை இப்படி தான் வீடியோ இருக்கும். நல்லா சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான், நான் இல்லை. நான் வந்து இவரை பற்றி வீடியோ போடுறைய உனக்கு அறிவில்லையா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு அறிவில்லாட்டியும் பரவாயில்லைங்க. நீங்கள் என்ன பேட் கமெண்ட் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவர் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாருங்க. அது ஹவுஸ் ஓனர் கூட சண்டை அப்படி இப்படின்பார். அப்புறம் அடுத்த நாள் ஒரு வீட்டை போய் காட்டி இந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார். அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நான் வீடு வாங்கியாச்சு அப்படிங்கிறாரு. இவங்க உடன் பிறந்த தங்கை வீடு வாங்கி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, ஒன்றும் தப்பில்லை. எப்படி வாங்கினாங்க? நீங்கள் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க, அந்த ஒவ்வொரு ரீசார்ஜ்லேயுமே யூடியூப்புக்கு வருமானம் வருங்க. அந்த வருமானத்தில் தான் இவர் வீடு வாங்கிக்கிறாரு. இது வந்து புதுசாக சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. நாம் ஒரு வீடு வாங்கணுன்னா கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி உழைச்சி ஒரு 10 வருஷம் கழித்து நல்லா வருமானம் சேர்த்தி அதுக்கப்புறம் பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணுவோம். பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணணுன்னா அது ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவாங்க. அந்த செக்யூரிட்டி இந்த செக்யூரிட்டி, அப்புறம் இஎம்ஐ வட்டி மேலே வட்டி போடுவாங்க. ஆனால் இவங்க வீடு வாங்கிக்கிறது உங்களோட வருமானத்தில் தான். இதை நான் சொல்லும்போது நீங்கள் தப்பான இடத்துல நினச்சாலும் பரவாயில்லை, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவங்க இலவச வருமானத்தில் வாழ்ந்துட்டுருக்கிற குடும்பம். இதை பற்றி சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான், நான் இல்லை. எனக்கு யூடியூப் நம்பி நான் கிடையாது. அப்புறம் ஏன் நீங்கள் வீடியோ போடுறேன்னு கேட்பீங்க. அதாவது தெரிஞ்சுக்கோணுங்க, எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணுங்க. இங்கே ஒருத்தர் வீடியோ போடுறாரு, அங்கே ஒருத்தர் குழந்தை காட்டுறாரு, இவர் ஒரு குழந்தை காட்டுறாரு. இதுதாங்க யூடியூப்பில் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங் இது போல் இருக்குது. நாம் ஒரு ஆன்மீக வீடியோவோ இல்லை தோட்டத்தை காட்டி வீடியோ போட்டால் வியூஸ் வராது. அது வராதுங்க. நல்லா தெரியும் எனக்கு. அது வராட்டியும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஆள் வலைத்தளத்துலேருந்து போனால் தான் அடுத்தவங்க சோம்பேறியாக இருக்க சோம்பேறி ஆக முடியாது. மொத்தத்தில் இவங்க வீடு வாங்கினது இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு பெருமை. ஏன்னா இப்போ யாரும் வீடு வாங்கினதில்லை, வீடு வாங்கியாச்சு. அடுத்ததும் இவர் என்ன பண்ணுவார்? சமையல் கட்டு வீடியோ போடுவார், வீட்டை சுற்றி வீடியோ போடுவார்.
போன வாடகை வீட்டில் ஹோம் டூர்னு ஒரு வீடியோ போட்டார். அது 1 லட்சத்துக்கு மேலே வியூஸ் போச்சு. இவருக்கு நல்ல வருமானம் வரும். அடுத்தது இன்னொரு ஹோம் டூர்னு வீடியோ போடுவார். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான், நான் கிடையாது. நல்லா சிந்திக்கிங்க. இந்த மாதிரி ஆளுங்க வந்து யூடியூப்பில் இருக்கிறனால தான் வலைதளம் ரொம்ப மோசமாக இருக்குது. இவர் வந்து புத்தர் மாதிரி பேசுவார். அடுத்த டைமு என்னை பற்றி இவர் வீடியோ போட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. மூஞ்சி காட்டி வீடியோ போட மாட்டியா, முதுகு காட்டி வீடியோ போட மாட்டியா அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அந்த தேவையே கிடையாது. இந்த மாதிரி நாடக தம்பதியில் இருக்கிற வரைக்கும் வலைதளம் உருப்படாது. அதனால தான் வந்து இவங்க வீடு வாங்கினது உங்களுடைய பணத்தில், எல்லாருடைய பணத்தில், என்னுடைய பணத்தில் தான். நானும் இவங்க வீடியோ பார்க்குறேங்க. அதனால் எனக்கும் சேரும். வந்து சொந்தமாக காசு போட்டாலும் வீடு வாங்கலை. நம்ம ஒரு வீடு வாங்கும்போது கஷ்டப்பட்டு வீடு வாங்கி இஎம்ஐ கட்டுறவங்களுக்கு தான் அருமை தெரியும். இவங்க அதெல்லாம் தெரியாது. கேட்டால் நான் லோன் போட்டுக்கிறேன், இஎம்ஐ அது பண்ணிட்டு சொல்லுவார். ஸோ சிந்திக்கணும். நாம் சிந்திக்கலைன்னா இவங்கள மாதிரி சோம்பேறிகள் உருவாகலாம். உழைக்காத சோம்பேறிகள் கண்டிப்பாக உருவாகலாம். இதை நான் வந்து சொல்லும்போது பேட் கமெண்ட் நிறைய வரும். அதை மைண்ட்லேயே நான் ஏற்றுக்க மாட்டேன். எத்தனை பேட் கமெண்ட் வேணால் நீங்கள் பண்ணுங்கள், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை.